யாரோ என் அவையை நாடி வருகிறார்கள், வரட்டும் பார்க்கலாம்.
சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கு மாலு கண்ணாவா மாலு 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 வாயிலையும்
எட்டு வைப்பா, எட்டு நீட்டவை.
சாமி வாய பூவுன்னு சொன்னேன்.
இல்ல எங்கிருந்தோ வந்து யமலோகத்திலே யமனுக்கே நீ வாயை பாய்த்து எடுத்து வாயில வைக்கிறன்னா நீ பெரிய ஆள்றா.
யாரா அதெல்லாம் இருக்கா? முதல்ல நீ யாரு? நீ யாரு?
டேய், என்னை யார் என்று கேட்பவனே நீ தான்டா.
நீ
நான் யார் தெரியுமா?
யாரு? ஏய், யம தர்மனா?
டேய், என்னடா அவரோ சர்வசாதாரணமா யம தர்மனா அப்படின்னு கேக்குற?
இரு, யம தர்மம் தானா?
யம தர்ம ராஜன் ராஜன் ராஜன்.
ஏய், ஆதார் கார்டு இருக்குதா?
ஓ
பேங்க் பாஸ்புக் இருக்குதா? ஓட்டு ஐடி இருக்குதா? இல்லையா? அட்லீஸ்ட் என்ன பேன் கார்டு எடுத்து வச்சுக்கிறியா?
டேய் டேய், எங்களுக்கெல்லாம் Aadhaar card, PAN card, ID card இதெல்லாம் கிடையாது.
அத்த நீ எம்மனா எப்படி ஒத்துக்குவாங்க? ஆ ஆ
மண்ணிலே பிறந்த மண்ணிலே வாழ்கின்ற இந்த பாமர மக்களுக்குத்தான் அவை அனைத்தும் தேவைப்படும்.
ஆ
எங்களுக்கு அது தேவைப்படாது.
சரி, அது நீ புதிய அம்மனா பழைய அம்மனா? நீ அது சொல்லு, அதை கேளு.
என் உருவத்தையும் என்னுடைய தோற்றத்தையும் என் முக குறிப்பையும் பார்க்கப்படுது உனக்கு எப்படி தெரிகிறது?
ம், இல்லை, ஒரு அம்மனா எப்படி இருக்குன்னா என்ன?
எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, புதிய மண்ணா உனக்கு எப்படி தெரியும், பழைய மண்ணா எப்படி தெரியும்?
ஆ, இந்த பையம்மங்கிறான் பாரு. பையம்மன் என்ன பண்ணுவான்? எருமாட்டு மேலே வருவான், பொறுமையாக வருவான்.
ஓஹோ,
அந்த வயசாந்தெல்லாம் கிட்ட பாரு, ஆடிக்கின்னு ஓடிக்கின்னு, அதை தான் கரெக்டாக பார்த்து கூட்டு போவான்.
ஆமா, ம்,
அது பையன் அம்மன். இந்த புதிய அம்மங்கிறான் பாரு, கம்யூனிட்டி பையன், புல்லா மரத்து கீழே இருப்பான்.
யார் அவன்?
கும்புளு கும்பலா கும்புளு கும்பலா கும்புளு கும்பலா மாறி போவான். அவன் தான் புதிய அம்மன்.
உங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனா அவன்?
இல்லை சொல்கிறேங்க,
இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரனா இல்ல உனக்கு சொந்தக்காரனா?
எனக்கு தெரிஞ்சு போச்சு.
இந்த கம்யூனிட்டி பையன், கம்யூனிட்டி பையன் நீங்க அம்பாரு.
பின்ன பின்ன என்ன சொல்லுவாங்க? ஐயோ அந்த யமன் கம்யூனிட்டி பையன் தூக்கி மாட்டானே, நாளைக்கு போகக்கூடாது, அன்றைக்கே தூக்கி மாட்டானேன்னு சொல்ல மாட்டாங்க.
டாய் பகவந்திர, நீ சொல்வது உண்மைதான்.
என்ன? ஆ
எனக்கு வாகனமே எருமைகளாதான்.
ஆமாம்
100 வயசு 110 வயசுக்கு மேல இருக்கிறவங்கள தான் நிதானமா போயிட்டு எருமைகளா மேல போயிட்டு அவனுடைய உயிரை கவர்ந்து வருவை.
ஆமாம்
இப்ப அவசர அவசரமாக போய் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ,
குடும்பத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களையும் மனைவி மக்களையும் எவன் ஒருவன் மனிதன் நினைத்து அவன் போகின்ற வாகனத்தை மெதுவாக செலுத்துகிறானோ அவர்களை பாதுகாப்பாக கொண்டு வந்து வீட்டிலே சேர்ப்பேன்.
வீட்டில் விடுவேன்.
எவன் வேகமாக போய் கொண்டிருக்கிறானோ அடுத்தவருக்கு ஆபத்தை விளைவிக்கின்ற அளவுக்கு இப்படி அப்படி இப்படி அப்படியும் ரவுண்ட் அடிக்கிறானோ அவங்களை பிடிக்கிறதுக்கு தானே நான் புளியா மரத்தான உட்காந்துங்கிறேன்.
ஓஹோ,
அது என் தாய்க்காக நான் செய்த வேலை.
ஓஹோ, ஆ
ஒரு குழந்தை இருந்து விட்டால் அந்த நாளெல்லாம் சேனு கிணறு ஒன்று இருக்கும், சேர்ந்த கிணறு.
ஆமாம்
அனைவரும் ஊர் ஜனமே போய் அதில் தான் தண்ணி எடுப்பாங்க.
ஆமாம், இப்போ தான் கயம் வந்துச்சு.
அதை வரால அந்த பாவி முட்டை பெத்த புள்ள யம தரும ராஜா என் புள்ள உயிர் பிடிச்சி முட்டான்.
ஆ ஆமாம்,
அப்படி எங்க அம்மாவை கரிச்சு கொட்டினாங்க.
என்னுடைய தாய் தண்ணீர் எடுக்காமல் இல்லத்திற்கு வந்தார்கள்.
ஆ
ஏன் அம்மா இது ஒன்று வெறும் குடத்தோடு வருகிறாய் என்று கேட்டேன்.
கேட்டீங்க.
அப்பா நீ உயிர் பிடிப்பதனால என்னதான்பா திட்டுறாங்க. நாளையிலிருந்து யாரும் உன்னை திட்ட மாட்டார்கள்.
எப்படி
விதி முடிந்து விட்டால் பாம்பா சென்று கடிப்பேன்.
ஆ
மரத்த மாலை ஏறும் பொழுது அங்கிருந்து அவன் விதி முடிஞ்சு போனா களை முறிஞ்சு கீழ் வை வைப்பேன்.
ஆ
இப்படியெல்லாம் செய்துதான் அவங்க உயிர் கலந்துன்னு வருவேன்.
சரி, நீ நேற்றுக்கு அங்கே எமலோகத்துலேருந்து இங்கே வந்து பிடிக்கிறீ சொல்லு பார்ப்போம். நீ ஆள் எப்படிங்கிற கம்பீரமா இல்ல அந்த மாதிரி இருக்கிறா.
டேய், ஆ ஆமா,
நீ வராத, உனக்கு கால் நோவ வந்து பஞ்சாரு உன்னை மொத்த பேரையும் அனுப்பிச்சு விட்றேன் நான்.
அப்ப பூலகத்தில் உள்ள மானிடர்கள் அனைவரும் அந்த யமலோகத்துக்கு வருவாங்களா?
எப்படி வர்றதுன்னு தெரியுமா?
எப்படி எப்படி?
இப்போ இங்கே இருக்கிற பூலோகத்தில் இருக்கிற ஒயின் ஷாப் மொத்தம் மூடு, யமலோகத்தில் தரு, மொத்த பேர் பிச்சு கட்டுன்னு ஓடி வர்றான் பாரு.
ஆ ஆ அது எப்படி?
உனக்கு தேவையானது பிடிச்சிக்கோ, மீதி பேர் ஒச்சானு வந்து சேர்த்தோம்.
ஆ பலே பலே,
என்ன சொல்றா?
பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன்.
புடிச்சி நாட்டு பாராட்டு.
டேய், உன்னை பாராட்டுகிறேன்.
ஆமா, இந்த பொம்பளைங்கிறாங்க பாரு, அவங்க என்ன பண்ற, அங்க ஒரு சவரத்தை 2 சவரம் இலவசம் விட்டு பாரு, யமலோகத்துல மொத்த பொம்பளையும் பிச்சுன்னு ஓடி வருவாங்க.
ம் ஆமா. ம் ஆ யமலோகத்துக்கு
உனக்கு தேவையானது பிடிச்சிக்கோ, மீதி பாரு ஒச்சா அனுப்பு.
பலே பலே, சபாஷ் சபாஷ்.
இந்த குழந்தைங்கிறாங்க பாரு, அவங்கள ஒரு பேட்டு வாங்கினா 2 பால் ஃப்ரீன்னு அனுப்பு.
ஆமா. ஆ
மொத்த பேரும் குழந்தைங்க மொத்த பேரும் அங்கே பிச்சுன்னு வருவாங்க.
இந்த பொடுசுகள் அத்தனை எங்க வந்து சேரும்?
உனக்கு தேவையானது பிடிச்சின்னு அனுப்பு, மீதி பேர் ஒச்சா அனுப்பு.
பலே பலே.
அறியாத பசங்களுக்கு தெரியும், ஐபோனுக்கு பாரு, ஆப்பிள் போனு, அது வெறும் 1000 ரூபாய் தரேன்னு மட்டும் அங்கே ஓப்பன் பண்ணு, மொத்த பேர் பிச்சுக்கின்னு வர்றாங்களே இல்லைன்னு.
ஆ ஆமா. ஆ ஆஹா, பலே பலே பலே, சபாஷ் சபாஷ், பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன்.
அதுக்கு தான் சொல்கிறேன். ஆ ஐயா.
மகேந்திரா, நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்று விவரம் எனக்கு தேவைப்படுகிறது.
ஆ ஐயா, தேவலத்து மாதிரிங்க ஐயா, லிகிது கொண்டு வந்துருக்கிறேன்
ஆ அறிவு கட்ட பயலை,
ஐயா. ஸ்டாண்ட் அதுக்கு.
தேவலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரனுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய மாதலி லிகிதம் கொண்டு வந்திருக்கிறாய்.
ஆமாம் ம் ஆமாம்
அந்த லிகிதத்தை நீயே படித்து கோவிடம்.
ஆ ஆகட்டும். ஏ லைட்டு போடுறான், சி போட்டு போடுறானா பண்ணுற கம்யூனிட்டி வள்ளிக்கு ஏற்றி வைடா.
கண்ணு தெரியாதவன்லாம் ஏண்டா வரீங்கடி?
இருப்பா, படிக்கிறாங்களா
கண்ணு தெரியாதவனுக்கு தான் 5 லட்சம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு முதலாளி.
சாமி? இதில் நான் படிக்கிற மாதிரி எழுதுறேன் ஐயா.
அப்படியா?
ஆமாம், நான் ஒன்லி சீனா ஜப்பான் தான் படிப்பேன், இதில் தமிழில் படிக்க தெரியாது எனக்கு, Only English.
ஓஹோ, தமிழ் தெரியாது. ஆனா தமிழுக்கு பிறந்த பயலே, தமிழ்நாட்டிலே பிறந்த தமிழ் தெரியவில்லை என்று சொல்கிறவன் ஈழப்பயல், ஈழப்பயல்.
பொடி என்னை பத்தது உன் நம்பி தான், உன் நம்பி போய் கேளு போ.
ஓடிவா. தேவலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திர பூபதி எழுதும் மழையலும் என்னவென்றால்,
ஆ உனக்கு மட்டும் நல்லா தெரிஞ்சுப்பா, கண்ணு நல்லா பளிச்சுன்னு குத்துக்கிறான் போய் கடவுள்.
எனக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை பிறந்த நாள் விழா.
ஆமாம்,
அந்த பிறந்த நாள் விழாவிலே அஷ்டதிக்கு பாடல்கள் உருவாகி நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இப்படிக்கு பொன்னுலகம் எந்தன் தேவ இந்திரன். பாலே பாலே.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உனக்கு படிக்க தெரியுமான்னு செக் பண்ணி பார்த்தேன். அவ்வளோ தெரியாதவா நாங்க.
மாதலி, காலை கொஞ்சமா சாப்பிடணும்.
ஆ சாமி, அது என்ன பண்றது ஐயா?
சரி, இப்பொழுது பொன்னுலகம் வருகிறேன்.
ஆ ஆமா, வாங்க வாங்க வாங்க.
தேவ இந்திரனுக்கு செய்து அனுப்பிவிட்ட மகாராஜா.